வணக்கம் கண்ணு, இது தேர்ச்சி பண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய வகுப்பு உரைநடை பகுதியில் நம்ம நீதியை நிலைநாட்டிய சிலம்பு அப்படின்னு சொல்லி ஒரு கதை பார்க்க போகிறோம். சிலம்பு அப்படின்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, நம்ம காலில் இப்போ போடுறோம் இல்லையா கொலுசு, அதற்கு வந்து கொஞ்சம் குண்டாக அப்படியே தட்டையாக நல்லா நல்லா மொத்தமாக இருக்கும், அதற்கு பெயர் தான் சிலம்பு. சரிங்களா? இப்போ இந்த கதையில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்ணகி, கோவலன், அப்புறம் பாண்டிய மன்னர், இவங்க தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகியும் கோவலனும் அவங்க என்ன பண்ணுறாங்க, மதுரை மாநகருக்கு பொருள் ஈட்டுவதற்கு, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறாங்க. அவங்க வேலைக்கு போகிற அந்த இடத்துல, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் வேலைக்குன்னு சொல்லிட்டு, பணம் சம்பாதிக்க போகிற அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ புதுசாக தானே இந்த மதுரைக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பணம் தேவை இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கண்ணகி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கணவர் கோவலன்கிட்ட தன்னுடைய சிலம்பு, கால் சிலம்பு ஒன்றை கழட்டி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கொடுத்து, இதை போய் நீங்கள் விற்றுட்டு வாங்க, கடையில் நகை கடையில் விற்றுட்டு வாங்க, நம்ம வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரை கண்ணகி அனுப்பிச்சி வைப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார் கோவலன் அப்படின்னா, கண்ணகியினுடைய கால் சிலம்பை விற்க போன அந்த இடத்துல அதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அந்த ராணி, அந்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னருடைய ராணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கால் சிலம்பு ஒன்று காணா போயிருக்கும். அதைத்தான் இந்த கோவலன் திருடிட்டு வந்துட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இந்த கோவலன்னு பாண்டிய மன்னர் அரசவைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவர் கையில் சிலம்பு இருக்கிறதுனால தன் அரசினுடைய சிலம்பை தான் இவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தவறாக நினச்சி இந்த கோவலனை வந்து என்ன பண்ணிடுவார் அரசர் பாண்டிய மன்னர் வந்து கொலை செஞ்சுருவாங்க, சாகடிச்சிருவாங்க. சாகடிச்சதுனால இந்த கண்ணகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கடா தன்னுடைய கணவர் வந்து கால் சிலம்பை நகைக்கடைக்கு விற்க போனாரே, ஆளையே காணுமேன்னு சொல்லி தேடி அலையிறப்ப தான் அவங்களுக்கு செய்தி தெரிய வரும், இந்த மாதிரி சிலம்பை கொண்டு போன இடத்துல அவர் திருடிட்டாருன்னு சொல்லி பாண்டிய மன்னர் வந்து கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னே, தன்னுடைய கணவர் இல்லை கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க அந்த ஊருக்கு சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிக்க வந்திருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய கணவர் இறந்து போயிட்டாருன்னா அந்த பொண்ணுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, கண்ணகி அப்படின்னா கடும் கோவத்தில் பாண்டிய மன்னரை பார்க்க போகிறாங்க. வாயிலில் வந்து வாசலில் வந்து உள்ளே விடமாட்டேங்கிறாரு. யார் நிற்பாங்க, அரசவைனாவே அரசவைக்கு வெளியில் அந்த வாசலில் வாயில் காப்பான்னுட்டு உள்ளே விடவே மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏம்மா நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க, தலைவிரி கோலத்தோட கண்ணில் நீர் மாலை மாலையாக வடியுது, ஏம்மா இப்படி நீ அழுகுற, என்னன்னு சொல்லுமான்னு கேட்பாங்க. யார் கேட்பாங்கன்னா அந்த வாயில் காப்பாளன் கேட்குறப்ப, நான் உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது, நான் அரசரை தான் பார்க்கணும், என்னை அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போகணுன்னு இந்த வாயில் காப்பான் வந்து அரசர்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டு கண்ணகியை உள்ளே அனுப்பிச்சிடுவார். உள்ளே வந்த கண்ணகியை பார்த்து பாண்டிய மன்னர் கேட்பார், ஏம்மா நீ என்னை பார்க்கணுன்னு சொன்ன, உன்னுடைய துன்பத்துக்கு என்ன காரணம், ஏன் இப்படி மாலை மாலையாக கண்லேருந்து உனக்கு தண்ணி கொட்டுது, ஏன் இப்படி தலைவிரி கோலத்தோட நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கண்ணகி சொல்லுவாங்க, நீ வந்து சரியாக விசாரிக்காமல் ஒரு தீர்ப்பை சொன்னதுனால தான் நான் வந்து இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னு சொன்னோடனே, நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பாண்டிய மன்னர் சொல்கிறப்ப கண்ணகி சொல்லுவாங்க, உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனையும், பசுவின் கண்ணை தேர்காலில் ஏற்றி கொன்ற தன் மகனை அதே தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனும் எந்த ஊரில் பிறந்தாங்களோ, அதாவது சோழர்கள் அவங்க எங்கே பிறந்தாங்களோ அந்த ஊரில் பிறந்தவ தான் நான். என்னுடைய கணவர் வந்து கோவலன், மாசாத்துவனுடைய மகன் தான் கோவலன், கோவலனுடைய மனைவி தான் நான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இது, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, நீ வந்து அந்த கள்வனுடைய மனைவி அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷனை வந்து நீங்கள் கள்வன்னு சொல்லாதீங்க, கள்வன்னா திருடன், அவர் வந்து திருட கிடையாது அப்படின்னோடனே, ஏம்மா திருடலை அப்படின்னா எப்படிம்மா சிலம்பு வந்து உன் கணவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் என் கணவர்கிட்ட வந்து நாங்கள் அவங்க வந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் நகைக்கடைக்கு அனுப்பிச்சி வச்சேன், நீங்கள் பிடிச்சிட்டு வந்து அவரை வந்து சாகடிச்சிட்டிங்க அப்படின்னு தன்னை நடந்த கதையெல்லாம் பாண்டிய மன்னன்ட்ட ரொம்ப அப்படி ஒரு வீரத்தோடையும் அப்படி ஒரு சவால் விடுற மாதிரி ஒரு சண்டைக்கு போகிறாங்க கண்ணகி. போனோடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாண்டிய மன்னர், அம்மா நீ என்னம்மா சொல்கிற, நான் அப்படிலாம் நீதி தவறாமலாம் ஆட்சி செய்யலை, நான் ஒரு நீதி தவறாத ஆட்சி செய்யும் நல்ல ஒரு அரசர், இது இந்த நாட்டுக்கே தெரியும் அப்படின்னோன்னா, அப்படியா, இப்போ கொஞ்ச நேரத்துலேயே தெரிஞ்சு போயிடும், என்னுடைய சிலம்பு வந்து முத்து, அதாவது என்னுடைய சிலம்பு, அதாவது கண்ணகியினுடைய சிலம்பு வந்து மாணிக்க கற்களால் ஆயிருக்கு, அதுதான் என்னுடைய இது, உங்கள் அரசியினுடைய சிலம்பு வந்து என்ன பற்கள் அப்படின்னு கேட்குறப்ப, அவங்களோடது வந்து முத்து பற்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகி கையில் ஒரு சிலம்பு வச்சுருக்காங்க பாருங்கள், அதை ரொம்ப கோவத்தோட தரையில் வீசி எறிவாங்க. அந்த சிலம்பு உடையும், உடஞ்ச வேகத்துக்கு மாணிக்க கற்கள் தான் வரும். அப்போ அரசினுடைய கால் சிலம்பு முத்து கற்களால் ஆனதுன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ மாணிக்க கற்கள் வந்த உடனே இவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, இந்த அரசர் பார்த்த உடனே அவருக்கு வந்து எனக்கு இந்த ஆட்சி, எனக்கு இந்த அரசு தேவையா, எனக்கு இந்த அரசவையில் இந்த பதவி தேவையா, என் குலத்துக்கே, அதாவது குலம்னா என்னுடைய பரம்பரைக்கே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இழுக்கு பழி சொல்ல ஆளாக்கிட்டேன், நான் ஒரு தவறாத நீதி சொல்லி ஒரு கணவன் மனைவியாக இருந்தவரை அந்த கணவனை நான் கொலை பண்ணிட்டேன், இந்த பழி சொல்லி என்னை எந்த காலத்துக்கும் என்னையை விட்டு போகவே போகாதே, நான் என்னுடைய பரம்பரைக்கு ஒரு பெரிய தவறை இழைத்துட்டேனே, எனக்கு வந்து இந்த வெண்கொடை தேவையா, இந்த அரசாட்சி தேவையா, இந்த அரசவை தேவையா, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே என்ன பண்ணுறாரு பாண்டிய மன்னர், தன்னுடைய அந்த உட்கார்ந்து இருக்கிற அந்த இருக்கையிலேருந்து கீழே அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்து, தான் ஒரு தவறாத நீதி சொல்லிட்டேன், தவறான ஒரு நீதியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சை பிடிச்சிட்டு இறந்து போயிடுவாருங்க. இதுதான் இந்த கதை. நீங்கள் வந்து வாய்ப்பு இருந்தால் படத்தில் பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். சரிங்களா? பூம்புகார் அப்படின்ற ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ குட்டியாக உங்களுக்கு புரியணும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமால. புறாவிற்காக தனது உடலையே தந்த மன்னன் சிபி மன்னன். டிக் பண்ணிக்கோங்க. கண்ணகியின் சிலம்பில் உள்ள பரல்கள் என்னது? மாணிக்கம். சரியா? அறநெறி சொல்லை பிரித்து எழுதுகிறப்ப அறம் கூட்டல் நெறி, கால் கூட்டல் சிலம்பு சேர்த்து எழுதுகிறப்ப காற்சிலம்பு. ஈ வராது, காற்சிலம்பு முதல் ஒன் வரும். சரிங்களா? ஆ காற்சிலம்பு, கால் கூட்டல் சிலம்பு காற்சிலம்பு முதல் ஒன். அடுத்தது சொற்களை சேர்த்து எழுதுல ஆ ப்ளஸ் ஊர் அவ்வூர், தகுதி கூட்டல் உடைய தகுதி உடைய. அடுத்தது பாருங்க, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. சிலம்பன்று அப்படின்னா சிலம்பு கூட்டல் அன்றுன்னு எழுதிருங்க. அடுத்தது செங்கோல்னா செம்மை கூட்டல் கோல். அப்புறம் பாருங்க, வினாக்களுக்கு விடையலில பாருங்க, கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு முதல் ஒனுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறு செய்யாத தன் கணவனை கொன்றதுதான் கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பம் முதல் ஒனுக்கு. இரண்டாவது, புகார் நகரின் சிறப்புகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்களேன். அங்கே இரண்டாவது வினாவுக்கு விடை பாருங்கள். பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரம் அதுதான். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினை உடைய புகழ்மிக்க மாசாத்துவான் என்பவரின் மகனாகிய கோவலனின் மனைவிதான் நான், என் பெயர் கண்ணகி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் எழுதக்கூடாது. புகார் நகரின் சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர் எழுதிருங்க. பாண்டிய மன்னர் எதற்கு அஞ்சினார்? மூன்றாவது, பாண்டிய மன்னர் எதற்கு அஞ்சினார் சொல்லுங்க? தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே, யானா நான் அரசனா, நான் தான் ஒரு திருடன், இது வரைக்கும் என் குலத்தில் யாருமே செய்யாத ஒரு பழி சொல்லுக்கு நான் ஆளாயிட்டேன், இனிமேல் என்னால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயந்து என்ன பண்ணார்? அஞ்சினார் அப்படின்னு எழுதிருங்க. சிந்தனை வினால யானோ அரசன் யானோ கள்வன் என்று மன்னர் வருந்த காரணம் என்ன? நம்ம வகுப்பில் எழுதி போடலாம். இந்த கதையை நாடகமாக நடித்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குமா, பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குமா. சரிங்களா? பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு இந்த கதை? நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து படத்தை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். நம்ம இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.